கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு அயர்லாந்தில் ஒரு துறவியர் மடம் இருந்தது. அந்த மடத்துக்கு சென்று அங்குள்ள துறவிகளை பார்த்து அவர்களிடத்திலே வாழ்வியல் ஆலோசனைகளை கேட்டு அங்கு சில மனப்பயிற்சிகளை எடுத்து பலவித தியான முறைகளை பின்பற்றி அதனால் கிடைக்கும் நல்ல பலன்களை பல்லாயிரம் மக்கள் பெற்று வந்தார்கள். எனவே துறவியர்கள் எல்லாருக்கும் வேலை இருந்தது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே ஒருவரை ஒருவர் பற்றி மற்றவர்களிடத்திலே தரக்குறைவாக பேசுவது, போட்டிகள், பொறாமைகள் என்று துறவியர்களுக்குள்ளே ஒரு ஒவ்வாமை வந்துவிட்டது. அது அவர்கள் செய்யும் ஊழியத்திலும் எதிரொலித்தது. நாளுக்கு நாள் மக்கள் வருவது குறைந்து கொண்டே போனது. அப்படியாக வெகுவாக மக்கள் அங்கு வருவது குறைந்து போனது. அப்பொழுது அந்த தலைமை துறவி தூர இடத்தில் இருக்கிற மற்றொரு துறவியர் மடத்துக்கு சென்று, எங்களுடைய துறவியர் மடத்திற்கு அநேகமாயிரம் பேர் வந்து கொண்டிருந்தார்கள், ஆனால் அது படிப்படியாக குறைந்து இப்பொழுது பாதிக்கும் குறைவாக ஆகிவிட்டது. அது எதனால? நீங்கள் ஜெபித்து சொல்லுங்கள் என்று அந்த துறவியர் மடத்தில் உள்ளவர்களை கேட்டார்கள். அப்பொழுது அங்குள்ள தலைமை துறவி தியானம் செய்துவிட்டு அவர்களிடத்தில் சொன்னார், உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகின்றேன். உங்கள் துறவியர் மடத்திலே மேசியா வந்திருக்கிறார். ஆம், உங்களில் ஒருவர் மேசியா. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நான் தான் மேசியா என்று அவர் வெளிப்படுத்தப் போகிறார். அவருக்கு முன்பாக ஜாக்கிரதையாய் நடந்து கொள்ளுங்கள், உங்கள் எல்லாரையும் அவர் வழி நடத்துவார் என்று சொன்னார். அந்த செய்தி அந்த மடத்திலே வேகமாக பரவி விட்டது. நமக்குள்ளே மேசியா இருக்கிறாரா? யார் அந்த மேசியா? ஒவ்வொருவரும் யோசித்து பார்த்தால் நான் மேசியா இல்லை என்பது எனக்கு தெரியும். அப்படியானால் மற்றவர்களில் தான் யாரோ ஒருவர் மேசியாவாக இருக்கிறார். எதற்கும் நாம் ஜாக்கிரதையாக பேசுவோம். ஏனென்றால் மேசியா எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நியாயந்தீர்க்கப் போகிறவர் அவர். எனவே நாம் நடந்து கொள்ள வேண்டிய விதத்திலே நடப்போம் என்று அவர்கள் ஒருவருக்கொருவர் அதிக மரியாதையும் அதிக அன்பும் உள்ளவர்களாக நடந்து கொண்டார்கள். யாரை குறித்தும் தவறாக வாயிலே வார்த்தை வராது. ஏனென்றால் அவர் மேசியாவாக இருந்துவிட்டால், அமைதியாக இருந்துவிட்டு ஒரு நாள் தன்னை வெளிப்படுத்தி விட்டால் அப்பொழுது நம்மை நியாயம் தீர்த்து விடுவாரே, பயபக்தியோடு நடந்து கொண்டார்கள். எனவே காலப்போக்கிலே மக்கள் கூட்டம் அதிகமாய் வர ஆரம்பித்து அநேகர் அந்த துறவியர் மடத்தினாலே பயன் பெற்றார்கள். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள், நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களுமாயிருந்து ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினால் ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாக எண்ணக்கடவீர்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒருவரை குறித்து ஒருவர் எப்படி எண்ண வேண்டும்? தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாக அவர்களை நாம் எண்ண வேண்டும் என்று பவுலப்போஸ்தலன் கற்றுத்தருகிறார். மற்றவர்களை அற்பமாய் மதிப்பதனாலும் நம்மை அவர்களை விட உயர்ந்தவர்கள் என்று நினைப்பதனாலும் தான் அதிக பிரச்சனைகள் வருகிறது. திருச்சபைக்குள்ளும் திருச்சபைக்கு வெளியும் இன்றைக்கு மக்கள் தங்களை உயர்வானவர்களாக மற்றவர்களை குறைவானவர்களாக மதிப்பிடுவதனால்தான் அநேக பிரச்சனைகள் வருகிறது. வேலை ஸ்தலங்களிலும் வாழும் இடங்களிலும் அப்படித்தான். ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்ள கர்த்தர் நமக்கு கற்பித்திருக்கின்றார். எனவே அப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்களாய் நாம் வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபை உள்ளவரே, நீர் அடிமையைப் போல தாழ்மை உள்ளவராக இறங்கி வந்தீர். ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக உமது ஜீவனை கொடுக்கவும் வந்தீர். உடைய தாழ்மையை நாங்கள் கற்றுக்கொள்ள, ஒருவரை ஒருவர் எங்களிலும் மேலானவர்களாக எண்ண எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். உம்முடைய கிருபைக்கு எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.